முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு தமிழக அரசியலில் பல்வேறு திருப்பங்கள் நிகழ்ந்து வருகின்றன. அதிமுகவை உருவாக்கிய எம்ஜிஆர் மறைந்த போது எவ்வாறு கட்சி பிளவுபட்டு நின்றதோ அதேபோல் கட்சியை வழிநடத்திய ஜெயலலிதா மறைவுக்கு பிறகும் அதிமுக மூன்று பிரிவாக உள்ளது. முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் ஓர் அணியும், முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மற்றொரு அணியும் உருவாகியது. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு பிளவுபட்ட அதிமுக ஜெயலலிதா தலைமையில் ஒருங்கிணைந்தது. அதேபோல் இப்போதும் ஒருங்கிணைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டன. முதலில் திரை மறைவுக்கு பின்னாலேயே இரண்டு அணி நிர்வாகிகளும் பேச்சுவார்த்தையை தொடங்கினர். அப்போது ஓ பன்னீர்செல்வம் தனித்தரப்பில் சசிகலா குடும்பத்தினரை கட்சியை விட்டு நீக்க வேண்டும் என்று கோரிக்கை பிரதானமாக வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளும் வகையில் கட்சியிலிருந்து டிடிவி தினகரன் ஓரங்கட்டப்படுவதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அணியினர் அறிவித்தனர். டிடிவி தினகரனும் கட்சியை விட்டு ஒதுங்குவதாக வெளிப்படையாக அறிவித்தார். இதனால் அதிமுகவில் உள்ள இரண்டு அணிகளும் இணைவதற்கான இணக்கமான சூழல் ஏற்பட்டது. விரைவில் இரண்டு அணிகளும் கைகோர்க்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு வசதியாக இரண்டு அணிகளிலும் பேச்சுவார்த்தை நடத்த குழுக்கள் அமைக்கப்பட்டன. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அணியில் வைத்திலிங்கம் எம்பி தலைமையிலும், ஓ பன்னீர்செல்வம் அணியில் முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி தலைமையிலும் குழுக்கள் அமைக்கப்பட்டது. பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கான நாளும் முடிவு செய்யப்பட்டது. சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் கட்சியிலிருந்து நீக்க வேண்டும், ஜெயலலிதா மரணம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு இந்த அரசு உத்தரவிட வேண்டும் என்று புதிதாக இரண்டு நிபந்தனைகள் ஓ பன்னீர்செல்வம் விதித்தார். இதனால் ஓ பன்னீர்செல்வம் அணியும் எடப்பாடி பழனிசாமி அணியும் சமரச பேச்சுவார்த்தையை தொடங்குவதில் சிக்கல் நீடித்து வந்தது. இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் திருவொற்றியூரில் நடந்த கூட்டத்தை பேச்சுவார்த்தைக்கு அமைக்கப்பட்ட குழுவை கலைத்தார். இதனால் இரு அணிகளுக்கும் இணையாது என்று கூறப்பட்டது. இந்த நிலை திடீர் என திருப்பமாக ஓ பன்னீர்செல்வம் அணியைச் சேர்ந்த சில நிர்வாகிகள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பேட்டியளித்த அமைச்சர் ஜெயக்குமார், அதிமுக அணிகள் இணைப்புக்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது என்று கூறினார். கட்சியை வழிநடத்த இரு அணிகளைச் சேர்ந்த எழுவர் குழு அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாம். குழுவின் தலைவராக ஓ பன்னீர்செல்வம் செயல்படுவார் என்றும், வழி நடத்தும் குழுவின் துணைத் தலைவராக எடப்பாடி பழனிசாமி செயல்படுவார் என்றும் கூறப்படுகிறது. முதல்வராக எடப்பாடி பழனிசாமி இருக்க ஓ பி எஸ் அணி சார்பில் ஒப்புதல் கூறப்பட்டதாக தெரிகிறது. ஓ பி எஸ் அணியின் இரண்டு பேருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.